ஆசிரியர் இடமாற்றத்தில் வந்து முறைகேடு பாரபட்சம் இருந்ததாக தெரிவித்து இரண்டாவது நாட்களாக ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த போராட்டம் தொடர்பில் உங்களுடைய கருத்து?
நேற்றைய தினம் எமது ஆசிரியர் சங்கத்தின் செயலாளரும் சொல்லியிருந்தார். ஆனால் இன்று இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இடமாற்றத்துக்கான எழுத்து மூலங்களும் அவர்களுக்கு சென்றிருக்கிறதோ தெரியவில்லை. ஆனாலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இடமாற்றத்தில் ஒரு பொறிமுறை ஒன்று இருக்கிறது. அப்பீல் பண்ணலாம், திரும்ப மீள எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால். அந்த வகையில் இன்னும் அப்பீல் போட்டு இன்னும் முடியலைன்னு நினைக்கிறேன். இவ்வாறான போராட்டங்களுக்கு பின்னால் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் என்பது உண்மையாகவே கஷ்டப்பட்டு தொழில் செய்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு ஏதாவது வகையில் அநீதி ஒன்று இழைக்கப்பட்டிருந்தால், ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் சதாகாலம் இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் என்பது பாரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாரும் கூடுதலாக வீட்டுக்கு பக்கத்தில் வேலை செய்யணும். அருகில் எங்களிடம் எங்களோட கட்சி காரியாலயத்துக்கு அதிகளவான வருவது இடமாற்றம் சம்பந்தமானதான், அபிவிருத்தியோ ஏதோ பிரச்சனைகளோ. ஆனால் இடமாற்றத்துக்கு தான் நெஞ்ச மட்டும் இல்லை, எல்லா திணைக்களத்திலேயும் எங்களுக்கு இடமாற்றம் வந்திருக்குது, இப்படி அதை மாற்றி விடலாமா என்று கேட்கிறார். நாங்கள் கூடுதலாக அவர்களை காலையிலேயே அவதானிப்போம். உண்மையாக அவர்கள் தூர பிரதேசத்தில் இப்போ தீவில் படகில் சென்று அதிகளவான தீவு பிரதேசத்தில் வேலை செய்திருந்தால் இடமாற்றம் வழங்கினால் அது ஒரு அநீதியை இழைக்கப்பட்டதாக தான் இணைக்க வேண்டும். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த வகையில் இன்னும் ஒரு அப்பீல் போர்ட் ஒன்று அவர்களுக்கான அந்த ரான்சர் வந்திருந்தால் அவர்களுக்கான அப்பீல் மீள திருப்பி எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று போடணும். அப்போது அப்பீல் போர்டு கூப்பிடுவார்கள், அவர்களது விசாரணைகள் மெடிக்கல்கள் விசாரிப்பார்கள். அதன் நிமித்தம் இன்னும் அப்பீல் போர்ட்டே முடியல. ஆனால் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு போராட்டம் செய்து செய்தே பழகிவிட்டது ஒன்று நாங்கள் நினைக்க தோன்றுகிறது. அதில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் போராடுகிறார்கள். ஏனென்றால் இந்த சுச்சுவேஷன் இருக்குது தானே, இந்த கட்டமைப்பு, அதனால் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த அப்பீல் போர்ட்டில் போடுங்க, அதிலேயும் தீர்வு வராட்டால் எங்களிடம் பாருங்கள், உங்களோட நியாயமான கோரிக்கை இந்த காலத்தில் இந்த இடத்துல வேலை செய்திருந்தால் தெரியும், இந்த பகுதியில் இல்லைன்னா மறைக்க முடியாது, எதுவும் பொய் சொல்ல இயலாது. இப்போ தீவில் நெடுந்தீவில் வேலை செய்திருக்கிறாண்டா அவர்களுக்கு திரும்பவும் கொண்டே முல்லைத்தீவோ கிளிநொச்சியில் போட்டால் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் அவர்களை பரிசீலித்து அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுடைய பக்கம் கண்டிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நான் இருப்பேன் என்று உறுதியாக கூறுகிறேன்.